சந்தவை வேணும்னு சன்சி ஒரே ஆட்டம். ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தா. காலையில் எழுந்ததும் அரிசி ஊற வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும். மிக்சியிலேயே அரைச்சி உடனே இட்லி தட்டில் ஊற்றி எடுத்து அப்படியே உடனே வந்து பார்த்தீங்கன்னா சந்தவை வந்து செஞ்சிடலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க இல்லைங்களா, அந்த டைமிங்கில் மாப்பிள்ளைக்கு முதல் முதல்ல சந்தவை தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் இது பழக்கம், ஈரோட்லேயெல்லாம். உங்கள் ஊரில் இந்த பழக்கம் இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில் சாப்பாட்டுக்கு நூடுல்ஸ் மாதிரி நல்ல உதிரி உதிரியான சந்தவையும் தேங்காய் பாலும், மதியத்துக்கு தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். அது கூடயே கம்மங்கூழும் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுருக்கேன். சந்தவையை தேங்காய் பாலோட வச்சு சாப்பிடத்தான் எங்களுக்கு வந்து பிடிக்கும். தாளிச்சோம்னா அது வந்து வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்கிறாங்க. அதனால் தேங்காய் பாலோடையே விட்டுட்டேன். சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஊரில் சந்தவைன்னு சொல்லுவோம். நிறைய ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம்னு கூட சொல்லுவாங்க.